பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு ஆயிரத்து எழுநூறு ரூபாய் நாளாந்த சம்பளத்தை வழங்கும் வகையில் அதிவிசேட வர்த்தமானியும் வெளியிடப்பட்டுள்ளது. அதற்கமைய பெருந்தோட்ட தொழிலாளர்களின் நாளாந்த அடிப்படை சம்பளம் ஆயிரத்து முன்னூற்று ஐம்பது ரூபாவாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. இந்த தொகை வரவு செலவு திட்ட நிவாரண கொடுப்பனவை உள்ளடக்கியுள்ளதாகவும் இது ஊழியர் சேமலாப நிதியம், ஊழியர் நம்பிக்கை நிதிய கொடுப்பனவுக்கு ஏற்புடையது எனவும் வர்த்தமானியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு நாளாந்த விசேட கொடுப்பனவாக முன்னூற்று ஐம்பது ரூபாய் வழங்கப்படவுள்ளது. இதற்கமைய நாளாந்த மொத்த கொடுப்பனவு ஆயிரத்து எழுநூறு ரூபாய் வழங்கப்படும் எனவும் மேலதிக ஒரு கிலோகிராமுக்கு எண்பது ரூபாய் வீதம் வழங்கப்படும் எனவும் விசேட வர்த்தமானியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. உத்தேச தீர்மானம் தொடர்பான ஆட்சேபனைகளை எதிர்வரும் பதினைந்தாம் திகதி நண்பகல் பன்னிரண்டு மணி வரை சமர்ப்பிக்க முடியும் என தொழில் ஆணையாளர் நாயகத்தினால் வெளியிடப்பட்டுள்ள அதிவிசேட வர்த்தமானியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கான நாளாந்த சம்பளம் ஆயிரத்து எழுநூறு ரூபாவாக அறிவிக்கப்பட்டதை சிலர் இன்று இவ்வாறு வரவேற்றனர். கண்டி புசல்லாவையில் இன்று கேக் வெட்டப்பட்டு பாற்சோறு பகிர்ந்தளிக்கப்பட்டது.
எனக்கு நிறைய தர்மா போய்.
சம்பள அதிகரிப்பு எப்போது நடைமுறைக்கு வரவுள்ளது? பெருந்தோட்ட தொழிலாளர்களின் நாளாந்த சம்பளம் ஆயிரத்து முன்னூற்று ஐம்பது ரூபாவாக அமையவுள்ளதுடன் பறிக்கின்ற கொழுந்தின் அளவுக்கு அமைய மேலதிக கொடுப்பனவாக முன்னூற்று ஐம்பது ரூபாய் வழங்கப்படவுள்ளதாக தொழில் திணைக்களத்தின் உயர் அதிகாரியொருவர் நியூஸ் ஃபர்ஸ்டுக்கு தெரிவித்தார். அதற்கமைய அறிவிக்கப்பட்டுள்ள ஆயிரத்து எழுநூறு ரூபாய் சம்பளம் தொடர்பில் ஆட்சேபனைகள் இருக்கும் பட்சத்தில் அதனை முன்வைப்பதற்காக பதினான்கு நாட்கள் பெருந்தோட்ட நிறுவனங்களுக்கு கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. அந்த கால அவகாசத்தின் பின்னரே நிர்ணயிக்கப்பட்டுள்ள ஆயிரத்து எழுநூறு ரூபாய் சம்பளத்தை வழங்கும் திகதியை அறிவிக்க முடியும் என தொழில் திணைக்கள உயர் அதிகாரி சுட்டிக்காட்டினார். சம்பள அதிகரிப்பு தொடர்பில் பெருந்தோட்ட நிறுவனங்கள் என்ன கூறுகின்றன? தற்போதைய நிலைமையின் கீழ் பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு ஆயிரத்து எழுநூறு ரூபாய் சம்பளத்தை வழங்க முடியாது என பெருந்தோட்ட நிறுவனங்களின் சம்மேளனம் அறிவித்துள்ளது. இந்த சம்பள அதிகரிப்பை வழங்கினால் தேயிலை தொழிற்றுறை முற்றாக பாதிக்கப்படும் என சம்மேளனத்தின் ஊடக பேச்சாளர் ரோஷான் ராஜதுரை நியூஸ் ஃபர்ஸ்டுக்கு கூறினார். இந்த சம்பள அதிகரிப்பு உரத்துக்கு விதிக்கப்பட்ட தடையின் இரண்டாம் பாகமாக அமையும் எனவும் இதனால் ஏற்படுகின்ற தேயிலை துறையின் வீழ்ச்சிக்கு இந்த தீர்மானத்தை எடுத்தவர்களை பொறுப்பு கூற வேண்டும் எனவும் அவர் கூறியுள்ளார். இருபத்தி ஐந்து அல்லது முப்பது கிலோகிராம் கொழுந்தை பறித்தால் மாத்திரமே சம்பள அதிகரிப்பு ஓரளவேனும் சாத்தியப்படும் என பெருந்தோட்ட நிறுவனங்களின் சம்மேளனம் குறிப்பிட்டுள்ளது. மேலதிகமாக பறிக்கப்படுகின்ற ஒரு கிலோகிராம் கொழுந்துக்கு நாற்பது ரூபாவை செலுத்துவதை கடினமாகியுள்ள நிலையில் எண்பது ரூபாவை எவ்வாறு வழங்க முடியும் என ரோஷான் ராஜதுரை கேள்வி எழுப்பியுள்ளார். வர்த்தமானியில் குறிப்பிடப்பட்டுள்ள முன்னூற்று ஐம்பது ரூபாய் விசேட கொடுப்பனவு என்பது என்னவென்பதே தமக்கு தெரியாது என தெரிவித்த அவர் சம்பள அதிகரிப்பு தீர்மானத்தை நீதிமன்றத்தில் ஆட்சேபனைக்குட்படுத்த நேரிடும் எனவும் சுட்டிக்காட்டினார்.
இதேவேளை நியூஸ்லைன் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தலைவர் செந்தில் தொண்டமான் சம்பள அதிகரிப்பு தொடர்பில் கருத்து தெரிவித்தார்.
இந்த சந்தர்ப்பத்திலே அவர்களால் ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் வழங்க முடியாது என்று அவர்கள் கூறுகின்றார்கள். இப்போது தொழிற்சங்கம் என்றவர் நீங்கள் என்ன கூறுகின்றீர்கள்?
பொதுவாக நீதிமன்றம் இந்த நாட்டில் யாருனாலும் நாடலாம். சரி, நீங்கள் நஷ்டத்தில் போகிறீங்கன்னா தாராளமாக இது உங்கள் சொந்த இடம் கிடையாது, அரசாங்கத்தோட, தாராளம் நீங்கள் அரசாங்கத்தில் கொடுத்துட்டு போயிடலாம். யாரும் வந்து உங்களை வந்து வலுக்கட்டாயமாக வச்சுக்க சொல்ல. நீங்கள் வந்து ஆயிரம் ரூபா சம்பளம் கொடுக்கும்போது நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரூபா இருந்துச்சு டாலர் ரேட்டு. இப்போ ஒரு லாரி தேயிலைத்தூள் வெளியே போச்சுன்னா முந்நூற்றி எண்பது ரூபா வரைக்கும் டாலர் ரேட்டு போச்சு. கிட்டத்தட்ட லாபங்கள் எல்லாம் டபுளாக போச்சு. ஸோ அதனால கரண்ட்டு பில்லு கூடிச்சு, நான் இல்லைன்னு நான் சொல்லலை, பெட்ரோல் விலை கூடிச்சு இல்லைன்னு சொல்ல. அப்போ அதே மாதிரி தொழிலாளர்களோட சம்பளமும் அந்த டாலர் ரேட்டு படி கணக்கு பண்ணியிருந்தீங்கன்னா இந்த ஆயிரத்தி எழுநூறுவா வந்துடும்.
இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தலைவர் என்ற வகையிலே நீங்கள் உறுதியாக கூறுகின்றீர்களா ஆயிரத்தி எழுநூறு ரூபாவை கட்டாயம் பெற்றுக் கொடுக்க முடியும் என்று நீங்கள் உறுதியாக கூறுகின்றீர்களா?
அரசாங்க கெசட்டுங்கிறது வந்து ரெக்கக்னைஸ்ட் பை ஸ்ரீலங்கன் கவர்மெண்ட். ஒரு அரசாணை வெளியிடப்பட்டுச்சுன்னா அதை வந்து ஃபாலோ பண்ணி தான் ஆகணும்.
அதாவது கட்டாயம் ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் பெற்றுக் கொடுக்க முடியும் என்று நீங்கள் கூறுகின்றீர்கள்.
இல்லை, ஒரு அரசாணை வெளியிட்டு உங்கள் கையில் வச்சுருக்கிறீங்க, அதுக்கு பிறகு நீங்கள் திரும்ப வந்து மூணு நாளைக்கு முன்னாடி கேட்க வேண்டிய கேள்வியை நீங்கள் மூணு நாள் கழித்து கேட்டிங்கன்னா
ஆனால் இதற்கு முன்னர் வெளியான பல வர்த்தமானிகள் நடைமுறைப்படுத்தப்படவில்லை, அது செயலுருவிலே மாறவில்லாத சம்பவங்கள் எங்களுக்கு எவ்வளவு உதாரணங்கள் இருக்கின்றன.
இல்லை. இப்போ அதாவது அரசாணைகள் வந்து சேலஞ்ச் பண்ணலாம். ஸோ அப்படின்னு இருக்கும்போது அரசாணை எனக்கு தெரிஞ்சு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணி தான் ஆகணும். ஒரு அரசாணை இருக்குது, அதை யாராச்சும் இம்ப்ளிமெண்ட் பண்ணாமல் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அரசாங்கம் அதுக்குள்ளே இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு தேவையான நடவடிக்கைகளை அரசாங்கம் எடுக்கும்.
தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் இன்று ஊடக சந்திப்பொன்றை ஏற்பாடு செய்து சம்பள அதிகரிப்பு தொடர்பில் கருத்து தெரிவித்தார்.
வர்த்தமான பிரகடனம் தோட்ட தொழிலாளர்களின் சம்பளம் தொடர்பாக வெளியிடப்பட்டிருக்கின்றது. பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன். நல்ல விஷயம். இத்தகைய தந்திரமான நரித்தனமான அரசியல்வாதிகளுக்கு நன்றாக தெரியும். அதை நான் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் நண்பர்கள் சொல்லி வைக்க விரும்புகிறேன். ஆகவே பொறுமையாக இருங்கள். சாதித்து விட்டதாக கொக்கரிக்க வேண்டாம். அப்பளை ஒரு முட்டை போட்ட ஏதோ கொக்கரிக்கும், பல முட்டைகள் போட்டது ஏதோ அமைதியாக இருக்கும் என்பது போல் நிதானமாக நடந்து கொள்ளுங்கள். இங்கே கொண்டாட எதுவும் கிடையாது. சம்பளம் என்பது எப்பொழுதுமே எங்களுக்கு ஒரு இடைக்கால தீர்வு தான். நான் சொன்னது போல நரிகளோட வந்து விடாதீர்கள்.
தொழிலாளர் தேசிய சங்கத்தின் தலைவர் பழனி திகாம்பரமும் ஹட்டனில் இன்று ஊடக சந்திப்பொன்றை நடத்தினார்.
வழக்கு போட்டால் கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் இழுபறி ஆகும் வந்து. ஆகவே எங்களுக்கு சந்தேகம் வருது, கம்பெனியும் இந்த அரசாங்கமும் ஒரு ட்ராமா ஆடுது வந்து. நான் நினைக்கிற மாதிரி கௌரவ அமைச்சர் மனுஷன் நாணயக்கார மென்மதி ஜனாதிபதி ரெண்டு பேரும் சொல்லியிருப்பாங்களா இருக்கும், கம்பெனிக்கு தொழிற்சங்கங்கள் எங்களுக்கு ப்ரெஷர் கொடுக்குது, அதனால் நாங்கள் இதை அறிவிக்கிறோம், கெசட் பண்ணுறோம், ஸோ நீங்கள் வழக்கு போகணும்னு சொல்லியிருப்பாங்களா. அப்போ இது ட்ராமா ஒன்று. இதனால தான் நாங்கள் தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கோம், இந்த முறை சரி வராது வந்து. ஆனால் கம்பெனிக்கு லீஸ் கொடுத்துருக்கு தானே, அதே மாதிரி இந்த தோட்ட தொழிலாளிக்கு லீஸு கொடுத்து இவங்ககிட்ட கொழுந்த வாங்கணும் வந்து. ஒரு கிலோ நூறுரூவாய்க்கு அதிகமான விலையில் வாங்கினா வந்து இவங்களுக்கு கிட்டத்தட்ட மூவாயிரம் ரூபாய்க்கு ஒரு நாளைக்கு சம்பளம் கிடைக்கும். இந்த இந்த முறையில் போனால் தான் நிரந்தர தீர்வு.
தேயிலை பெருந்தோட்டத்துறை வேலையாட்களுடைய சம்பள பிரச்சனையானது ஒரு சட்ட பிரச்சனையாக மாறியுள்ளது. அதாவது இந்த எதிர்வரும் பதினைந்தாம் தேதிக்கு முன்னர் முதலாளிமார் தங்களுடைய ஆட்சேபனைகளை முன்வைப்பார்களா என்பது முதலாவது கேள்வி. என்னுடைய கருத்தில் நிச்சயமாக அவர்கள் தங்களுடைய ஆட்சேபனைகளை முன்வைப்பார்கள். அதாவது தொழில் அமைச்சரினுடைய மற்றும் தொழில் ஆணையாளருடைய அதிகாரங்களை கேள்விக்குட்படுத்தி அவர்கள் பெரும்பாலும் தமது ஆட்சேபனையை முன்வைப்பார்கள் என்று நான் நினைக்கின்றேன். அவ்வாறு அவர்கள் அந்த ஆட்சேபனைகளை முன்வைக்கின்ற பொழுது அந்த ஆட்சேபனைகள் ஏற்றுக்கொள்ளப்படாத இடத்து அவர்கள் நீதிமன்றத்துக்கு செல்ல முடியும். அவ்வாறு கடந்த முறையும் சம்பள சபை கூட்டம் கூட்டப்பட்டு ஆயிரம் ரூபாவாக அந்த சம்பளம் தீர்மானிக்கப்பட்ட போதும் கூட அந்த தொழில் வழங்குனர்கள் முதலாளிமார் அதனை கேள்விக்குட்படுத்தி நீதிமன்றத்துக்கு சென்றிருந்தார்கள். அந்த வகையில் இந்த முறையும் கூட அவர்களுடைய ஆட்சேபனைகள் ஏற்றுக்கொள்ளப்படாத இடத்து அவர்கள் நீதிமன்றத்துக்கு செல்வார்கள் என்று நான் நினைக்கின்றேன். ஆகவே பெருந்தோட்டத்துறை வேலையாட்களுடைய சம்பள அதிகரிப்பு என்பது ஒரு மகிழ்ச்சியான ஒரு விடயம். ஆனால் நாங்கள் மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்னமும் ஏற்படவில்லை என்பதுதான் எனது கருத்து.